Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். இப்ப நீங்க பார்க்க போற இந்த வீடியோவுக்கு கொஞ்சம் ஓவர் பில்டப் பண்ணாலுமே நல்லா தான் இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. நான் இந்த வீடியோவில் அதிகமாக பேச போறதில்ல. இந்த வீடியோவோட கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2 வருடங்கள் கழித்து athirapally ஃபால்ஸ்ல முழு கொள்ளளவை எட்டி தண்ணீர் ஒரு ஆர்ப்பரித்து கொட்டுது அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். நாங்க இதுக்கு முன்னாடி நிறைய தடவை athirapally falls போயிருந்தோம். நம்ம சேனல்லையே இதுக்கு முன்னாடி athirapally to Valparai போறதை 2 பார்ட்டா எடுத்து போட்டிருக்கோம். இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா நீர்வரத்து இருந்து இவ்வளோ அதிகமா தண்ணீர் கொட்டுறத இதுக்கு முன்னாடி நாங்களே பார்த்தது கிடையாது. இன்னைக்கு நாங்க பார்த்த நீர்வரத்தை விட அதிகமான அளவுல இனிமே பெய்யக்கூடிய மழையில வந்ததுன்னா, இனிமே சுற்றுலா பயணிகள் போறதுக்கு தடை விதிக்க கூட அங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகமான நீரோட்டமும், அந்த பிரம்மாண்டமான காட்சி முனைகளும் பார்க்கறதுக்கே மெய் சிலிர்க்கிற அளவுக்கு இருந்தது. நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். நம்மளுடைய சேனல்ல என்னைக்குமே நம்ம ஓனா எடுத்த கண்டென்ட் மட்டும் தான் போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலுடைய பெயர் jungle database. நான் ஒரு இயற்கை ஆர்வலர் அப்படின்ற முறையில் ஏகப்பட்ட இயற்கை மற்றும் விலங்குகள் சார்ந்த ஃபுட்டேஜஸை நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக எடுத்து போட்டுட்டு வரேன். ஸோ எங்களுடைய எல்லா வீடியோஸும் போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்திற்கு முன்னால் கூட நாங்கள் இதே மாதிரி ஒரு athirapally ட்ரிப் வந்திருந்தோம். அந்த வீடியோஸோடைய லிங்கையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோவோட உள்ள போய் பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு நீர்வரத்து இருந்தது, இப்ப எந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகமா இருக்கிற நீர்வரத்து எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். athirapally falls மட்டும் கிடையாது, இதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய சர்ப்பா வாட்டர் ஃபால்ஸ், வளச்சல் வாட்டர் ஃபால்ஸ்னு எல்லா அருவிகளிலுமே நீர்வரத்து அதிகமா வந்து பார்க்கறதுக்கே ஒரு பிரளயமான காட்சிகளாக தான் இருந்தது. இப்ப நாங்க கரெக்டா சாலக்குடியிலேருந்து அதிரப்பள்ளியை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். போற வழிகள் பூராவுமே இப்ப பெய்ந்த மழையில அங்கங்க ஈரமா, பச்சை பசேல்னு மரங்கள் எல்லாமே ஒரு அற்புதமான காலநிலையும் இங்க நிலவிக்கிட்டு இருந்தது. அந்த பிரம்மாண்டமான athirapally ஃபால்ஸை எப்ப நம்ம பார்ப்போம்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட நம்மளுடைய பயணம் தொடங்கிட்டு இருக்குது.
இப்போ நாங்கள் நின்றுட்டு இருக்கிறது வட்டவாடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றுப்படுகைக்கு மேலே தான் இருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நீரோட்டத்துடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். athirapally ஃபால்ஸ்லேருந்து வரக்கூடிய தண்ணீருடைய தொடர்ச்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆற்றுப்படுகை. இந்த ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக எங்கே பார்த்தாலும் வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. இந்த வீடியோவில் என்னுடைய முக்கியமான தோழனை அறிமுகப்படுத்துறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான் என்னுடைய புல்லட் 350. இதில் தான் பார்த்தீங்கன்னா ஒன் டே ட்ரிப் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிப் எதாக இருந்தாலும் நான் இதில் தான் போயிட்டு வரது. இது ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதுவே பழகிடுச்சு. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட athirapally falls பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். இந்த பிரிட்ஜை தாண்டும் போதே அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா வளச்சல் ஃபாரஸ்ட் டிவிஷன் கேரளா அப்படின்னு போர்டு வச்சுருந்தாங்க. இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் நம்ம போனோம்னாக்க athirapally ஃபால்ஸோடைய ஃபர்ஸ்ட் ஃபுட்டேஜ் நமக்கு கிடைக்கும். போயிட்டு இருக்கும்போது இந்த பிரிட்ஜுக்கு பக்கத்தில் ஏதோ யானை நிற்கிற மாதிரி நமக்கு பக்கத்தில் ஒருத்தர் சொன்னார். சரி, அது என்னன்றதை பார்த்தோம். ஆனால் அங்கே இருந்தது பார்த்தீங்கன்னா காட்டு யானைகள் கிடையாது, எருமை மாடுகள் அடிச்சிட்டு போகிற அந்த வெள்ளத்தில் அதுவும் சேர்ந்து அடிச்சிட்டு போயிட்டு இருந்தது. அதை ஜஸ்ட் கிராஸ் பண்ணி போகிற அந்த ஒரு ஃபுட்டேஜும் எங்களுக்கு கிடைச்சிது. இதுக்கு மேலே நான் உங்களை காக்க வைக்கல, வாங்க அந்த அதிரும் அதிரப்பள்ளியோடைய பிரம்மாண்டமான காட்சிகளை பார்க்கலாம். இப்போ நாங்கள் இருக்கிறது தான் இந்த athirapally ஃபால்ஸோடைய ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட். இங்கேருந்து சற்று தொலைவில் இருக்க அந்த அருவியை நம்மளால பார்த்து ரசிக்க முடியும். இந்த அருவியை இங்கேருந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. ஏன்னா பெஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கனமழையில எப்படி டூரிஸ்ட்களை இன்னைக்கு உள்ள அலோவ் பண்ணுவாங்கன்னு நாங்களே ஒரு தடவை யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். இந்தியன் நயாகரா அப்படின்னு சொல்லக்கூடிய athirapally அருவியின் அற்புதமான காட்சிகள் இதோ இங்கே.
அப்படியே கண்ண மூடிட்டு கேட்டோம்னாக்க, பாகுபலி படத்துல வர அந்த ஃபால்ஸ்க்கு பக்கத்திலேயே நம்ம இருக்கக்கூடிய ஒரு உணர்வும் ஏற்படுதுங்க. உண்மையில சொல்லப்போனா, அந்த பாகுபலி படத்துல காட்டுற அந்த ஃபால்ஸுமே இங்க athirapallyயில ஷூட் பண்ணது தான். இவ்வளவு பிரம்மாண்டமான அருவிய இத்தன நாள் நம்ம சினிமால மட்டுமே பார்த்திருப்போம். நாங்க நின்னுட்டு இருந்த வியூ பாயிண்ட்டுக்கு கீழ திடீர்னு ஒரு சலசலப்பு சத்தம் கேட்டது. அங்க பார்க்கும்பொழுது சாம்பர் டீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கடமான் குடும்பம் அங்க மேய்ஞ்சுகிட்டு இருந்தது.
இந்த பக்கம் ஃபேஸ் தெரியும்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்னாடி பிரம்மாண்டமான இந்த athirapally அருவி, அதுக்கு கீழ பார்த்தீங்கன்னா கடமான் கூட்டம்னு இன்னைக்கு முழுக்கவே காண கிடைக்காத காட்சிகளாவே நமக்கு கிடைச்சது. மழையின் தீவிரம் இன்னும் அதிகமானா உள்ள விட மாட்டாங்க அப்படின்றனால, இங்கிருந்து பார்த்த இந்த அருவிய பக்கத்துல போய் பார்க்கணும்னு நாங்க கடகடன்னு ஓடுனோம். இப்ப நாங்க கரெக்ட்டா இந்த athirapally falls உடைய மெயின் கவுண்டர்ல தான் இருக்கோம். இன்னுமே மழை இங்க நல்லா பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா எவ்ளோ மழை பெஞ்சாலும் இந்த அருவிய பக்கத்துல போய் பார்க்காம விடுறதா கிடையாது.
கேரளா பகுதிகள்ல இப்ப ரெட் அலர்ட் குடுத்திருக்கனால, இப்போதைக்கு இங்க ஆற்றுல குளிக்கிறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாதுன்னு போட்டிருக்காங்க. டிக்கெட் பிரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரீசனபிளா தான் இருக்கு. அடல்ட்ஸ்க்கே வந்து 50 ருபீஸ் தான் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம, இந்த athirapally falls வரும்போது ஒரு ஸ்பெஷலா பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோமீட்டர் நம்மளால ஸ்டெப்ஸுக்கு கீழ இறங்கி, அந்த ஃபால்ஸ்க்கு பக்கத்துல போய் பார்க்க முடியும். ஆனா, இப்போ போயிட்டு இருக்க இந்த ஓவர் ஃப்ளட்டடால இன்னைக்கு அதுக்குமே பர்மிஷன் கிடையாது. பட் வாட்டெவர் எதா இருந்தாலும் இந்த அருவிய பக்கத்துல போய் பார்க்கறதே நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்றனால, நாங்க டிக்கெட் எடுத்துட்டு உள்ள நுழைஞ்சிட்டோம். இப்ப நாங்க டிக்கெட் எடுத்துட்டு இந்த athirapally falls பார்க்கறதுக்கு உண்டான ஒரு வாக் பாத்துல நடந்து போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் நம்மளால இந்த வாக் பாத்துல நடக்கிற மாரி இருக்கும். பெரியவங்க நடக்க சிரமப்படுவாங்க அப்படின்றதுனால 2 பக்கத்துக்கும் நடுவுல பார்த்தீங்கன்னா, ஒரு வாக் பாத் மாரி சிமெண்ட்ல குடுத்துருக்காங்க. மழை பார்த்தீங்கன்னா, இன்னும் அதிகமா வேகம் எடுத்து பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா ஏகப்பட்ட பேர் இந்த அருவிய பார்த்தே ஆகணுன்றதுக்காக பக்கத்துல விற்கக்கூடிய கொடைகளை இப்ப டெம்பரவரியா வாங்கிக்கிட்டு எங்கள மாரியே நெறைய பேர் உள்ள போயிட்டு இருக்காங்க.
போகுது என்ன சொல்லுங்க.
என்னடா இது வண்டி வருது?
பா! லைஃப் டைம் மெமரிங்க. சீரியஸா சொல்றேன். இந்த athirapally ஃபால்ஸ்ல இந்த அளவுக்கு ஒரு வெள்ளப்பெருக்க இதுக்கு முன்னால நாங்க பார்த்ததே கிடையாது. அத விட ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இன்னுமே டூரிஸ்ட்ட அவங்க அலோவ் பண்ணிட்டு இருக்கிறது தான். இவ்ளோ பெரிய ஒரு அற்புதமான காட்சி, இவ்ளோ பக்கத்துலேருந்து இன்னைக்கு நாங்க பார்ப்போம்னு கொஞ்சம் கூட நெனச்சு பார்க்கல. athirapally ஃபால்ஸ்ல நெறைய தண்ணி வருது அப்படின்னு கேள்விப்பட்டு தான் வந்தோம். பட் தூரத்துலேருந்து அந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் நமக்கு இன்னைக்கு கிடைக்கும்னு நெனச்சோம். பட் காட்ஸ் கிரேஸ் நம்ம டிக்கெட் எடுத்துட்டு பக்கத்துல வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க விசாரிக்கும்போது இன்னும் தொடர் மழையா இருந்தா இந்த இடம் ஃபுல்லாவே இன்னும் இந்த நீங்க பார்க்குற அளவுக்கு இத விட அதிகமான நீர்வரத்து இங்க இருக்கும்னும், அந்த நேரத்துல டூரிஸ்ட் யாருமே உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். ஸோ பிரத்யேகமான காட்சிகள் நம்ம வியூவர்ஸ்க்கு காட்டணும் அப்படின்றதுக்காகவே ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையுமே நம்ம சேனல்ல உங்களுக்காக காமிச்சிட்டு இருக்கோம்.
நான் முன்னாடியே சொன்ன மாரி இந்த athirapally ஃபால்ஸ இப்ப நாம நின்னு பார்த்த அந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கலாம். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு படிக்கட்டுகள் மூலமா கீழ போனோம்னா, ஒரு 1/2 கிலோமீட்டர் நம்ம ஒரு 1/2 மணி நேரம் கீழ இறங்குற மாரி இருக்கும். ஆனா போற வழிகள் எல்லாமே கரடு முரடா தான் இருக்கும். அப்படி நம்ம போனோம்னா, இந்த அருவி விழுற இடத்துல இருந்து இந்த அருவிய பார்த்தும் நம்ம ரசிக்கலாம். ஆனா இது எப்பவுமே பார்த்தீங்கன்னா, ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. பட் இன்னைக்கு நாங்க போயிருக்க நேரம் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கனால இந்த இடத்த இப்போதைக்கு தற்காலிகமா மூடி வச்சிருந்தாங்க. அதனால டூரிஸ்ட் யாருக்குமே இந்த இடம் அலோவ்ட் கிடையாது. பட் நீங்க வந்தீங்கன்னா ஃபியூச்சர்ல இந்த இடத்த பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. athirapally falls பார்த்துட்டு அசந்து போய் நின்ன எங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸா இது பக்கத்துல இருக்க இந்த சர்ப்பா வாட்டர் ஃபால்ஸும் கிடைச்சது. இந்த சர்ப்பா வாட்டர் ஃபால்ஸ்ல வர இந்த தண்ணீரும் சேர்ந்து தான் இந்த அற்புதமான athirapally ஃபால்ஸா அங்க உருவாயிருக்குது. தொடர்ந்து பெஞ்சுகிட்டு இருக்க அதி கனமழையின் காரணமாக எல்லா அருவிகள்லயும் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த அழகான காட்சிகள் எல்லாமே இதோ உங்கள் பார்வைக்கு. இந்த அருவியை பார்க்கறதுக்கு நீங்க தனியா எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்ல. ரோட்டுக்கு பக்கத்திலேயே இந்த பிரம்மாண்டமான அழகான இந்த சர்ப்பா வாட்டர் ஃபால்ஸ் அமைஞ்சிருக்குது.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த athirapally மற்றும் இந்த சர்ப்பா ஃபால்ஸ் ரெண்டையுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். காண கிடைக்காத இந்த அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு காட்சியை பிரத்யேகமா நம்மளோட வியூவர்ஸ்க்கு நம்ம சேனல்ல எடுத்து காட்டணும்னு ரொம்ப மெனக்கெட்டு வந்து தான் இந்த வீடியோவை எடுத்து நான் காமிச்சிட்டு இருக்கேன். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து மேலும் மேலும் இதை போன்ற இயற்கை சார்ந்த பகுதிகளை எடுத்து போடுறதுக்கு அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகமா அமையும். இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.